Ohm Saravana Bhava channel வாயிலாக உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்றைய பதிவு செவ்வாய் பெயர்ச்சி பலன்கள். பொதுவாக செவ்வாய் பகவான் சகோதர கிரகம், அதாவது சகோதர உறவுகளை குறிக்கக்கூடிய, இரத்த பந்த உறவுகளை குறிக்கக்கூடிய ஒரு கிரகம். நிலத்துக்கு காரகம், இடம் நிலம் சம்பந்தப்பட்ட ரியல் எஸ்டேட் சம்பந்தப்பட்ட துறைக்கு சொந்தக்காரர், கட்டிடம் சம்பந்தப்பட்ட, நெருப்பு சம்பந்தப்பட்ட, சிகப்பு நிற சம்பந்தப்பட்ட அனைத்துக்கும் சொந்தக்காரராக இருக்கக்கூடிய அந்த செவ்வாய் பகவானுடைய பெயர்ச்சியானது வருகின்ற, அதாவது 13/9/2025 27/10/2025 வரை துலாம் மனையில் அமர்ந்து கொண்டு தன்னுடைய பலனை கொடுக்க போகிறார். அப்போ துலாம் மனையில் இருக்கக்கூடிய செவ்வாயால இந்த 12 ராசிகளுக்கும் என்ன மாதிரியான பலன்கள், என்ன நடக்க போகிறது என்பதை டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. கன்னிராசி அன்பர்களே, செவ்வாய் பெயர்ச்சியால் என்ன பலன், எப்படி இருக்கும்? இதுவரை கன்னியில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ துலாமனைக்கு பயிற்சியாகிறார். அதாவது இதுவரைக்கு உங்க ராசியில் இருந்த செவ்வாய் பகவான் இப்போ உங்க ராசிக்கு இரண்டாம் இடத்துல வந்து அமரப்போகிறது. 35 நாட்கள் இருந்து பலனை கொடுக்க போகிறது. எது வரைக்கும் அப்படின்னா 27/10/2025 வரை. இந்த செவ்வாய் பகவான் இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு யார் அப்படின்னா மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவன், அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதியும் அவரே. அப்போ இந்த கன்னி லக்னத்துக்கு ஏதாவது ஒரு வகையில் கெடுதலை செய்யக்கூடியவன் இந்த செவ்வாய் பகவான். ஆனா இந்த பெயர்ச்சியானது உங்களுக்கு கெடுதலை செய்ய போவதில்லை. கெடுதல் கெடுதல் என்று இருந்த விஷயங்கள் அந்த கெடுதல் நன்மையாக உங்களுக்கு மாறப்போகுது அப்படின்னு அர்த்தம். ரெண்டாம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணும்? செவ்வாய் என்னாலே கோபக்காரகன், ஆக்ரோஷத்தை கொடுக்கக்கூடியவன், பேச்சில் கோபத்தையும் ஆக்ரோஷத்தையும் விளைவிக்கும். அதில் எந்த மாற்று கருத்து இல்லை. ஸ்ட்ராங்காக பேசுவீங்க. ஒரு இடத்துல போனீங்கன்னா உங்க பேச்சை கேட்டு அந்த பேச்சின் மூலமாக ஒரு சொல்யூஷன் கிடைக்கும். நான் சொல்றது என்னன்னு புரியுதுங்களா? பேச்சு தான் கடுமையாக இருக்கும். ஒரு பஞ்சாயத்து இருக்குன்னா அந்த பஞ்சாயத்தில் போய் பேசி தீர்த்து வைப்பீர்கள், ஒரு சொல்யூஷனை கொடுப்பீர்கள் அப்படிங்கிறத அர்த்தம். மற்றவர்களுக்கு வழி என்று இருக்கக்கூடிய விஷயத்தில் நீங்க அங்க போய் கலந்துட்டு அந்த வழிகளை நிவாரணம் செய்யக்கூடிய அமைப்பு இருக்கிறது உங்களுக்கு. மற்றவர்களுக்குண்டான பிரச்சனைகளை தீர்த்து வைப்பதில் இந்த மாதம் கன்னிக்கு முதன்மை பங்கு உண்டு அப்படின்னு அர்த்தம்.
நான் சொல்றது புரியுதுங்களா? ஒரு பஞ்சாயத்து சார்ந்த விஷயமாக இருந்தாலும் சரி, அல்லது ஒரு வழிகளோடு இருக்கக்கூடிய விஷயங்கள். 8ஆம் இடத்தை பார்க்குது செவ்வாய், 2லிருந்து 8ஆம் இடத்தை பார்க்குது. 8ஆம் இடம் என்பது வழியை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருந்தாலும் திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடமும் அந்த 8ஆம் இடம்தான் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். அப்போ அந்த செவ்வாயை குரு பார்க்கறது நல்லது. குருமங்கள யோகம். சில விஷயங்களில் நடக்காது என்று நினைத்து கொண்டிருந்த விஷயங்கள் இப்ப நடந்துரும், அவ்வளவுதான். இது விற்பனை ஆகலை, இது நடக்கலை, இது நடக்க மாட்டேங்குது, ஒரு வழியை கொடுக்குது அப்படின்னா இப்போ அது வலி நிவாரணம், விற்பனை ஆயிரும். அதன் மூலமாக லாபம், அனுகூலம் கிடைக்கக்கூடிய தன்மை. ஸோ இப்படி மறைந்துள்ள சில விஷயங்கள், நெகட்டிவ் என்று சொல்லக்கூடிய சில விஷயங்கள் உங்களுக்கு அப்படியே பாசிட்டிவாக கன்வெர்ட் ஆகக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். ஒரு உதாரணம் எடுத்துட்டா, உங்களுக்கு வேலையில் அழுத்தம், ப்ரெஷர், டென்ஷன், எதிர்ப்புகள் இதெல்லாம் உண்டு, இல்லைன்னு சொல்ல. அந்த எதிர்ப்பாளர்களும் கூட இந்த தடவை எதிர்ப்பை கொடுத்து கொண்டிருந்தவர்கள் கூட இப்ப நண்பர்களாக மாறுவதற்கான அந்த எதிர்ப்பை கொடுத்ததுனால நான் இப்போ உயர்ந்துட்டேன், எனக்கு ஒரு மற்றபடி ஒரு நல்ல ஒரு அமைப்பில் இருக்கிறேன், அந்த எதிர்ப்பை செய்ததுனால தான் இப்படி இருக்கேன் அப்படிங்கிற மாதிரியான ஒரு தன்மை இருக்கும். அதாவது ஒரு வழியின் மூலமாக உங்களுக்கு ஒரு லாபத்தை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல தன்மையை கொடுக்கக்கூடிய அமைப்புங்கிறது இந்த காலகட்டம் உண்டு. அப்போ முயற்சி நன்றாக இருக்குமா? தைரிய வீரியம் நன்றாக இருக்குமா? நிச்சயமாக உண்டு. அப்போ 8ஆம் இடத்தை அந்த செவ்வாய் பார்த்தாலும் 9ஆம் இடத்தை பார்க்கிறார், பாக்கியத்தை கொடுக்கிறார். அப்போ வழியின் மூலமாக பாக்கியத்தை தரக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் உண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. சார், இடம் சார்ந்த விஷயமெல்லாம் அனுகூலத்தை தருமா அப்படின்னா 4ஆம் அதிபதி தான் குரு பகவான். அதாவது சுகத்தை கொடுக்கக்கூடிய, இடத்தை வாங்கக்கூடிய, வீடு, வண்டி, வாகனம் இதெல்லாம் குறிக்கக்கூடிய ஒரு ஸ்தானத்தின் அதிபதி தான் குரு. அந்த குரு பகவான் செவ்வாயை பார்க்கிறார். செவ்வாய்ங்கிறது நிலக்காரகன். அப்போ அந்த 4ஆம் அதிபதி செவ்வாயை பார்க்கறதுனால இடம் உங்களுக்கு அமையும் தான் அர்த்தம். இடம் இது வரைக்கும் அமையல, தேடிட்டு இருக்கிறேன், கிடைக்க மாட்டேங்குது, ஏதோ ஒரு பிரச்சனை இருக்கு, ஏதாவது ஒரு வில்லங்கம் இருக்கு, இப்போ அது கிடைச்சிரும், உங்களுக்கு கிடைக்கும். இன்னும் நான் சொல்ல போனா மறைந்துள்ள சில விஷயங்கள் உங்களுக்கு நல்லபடியாக வரும். யாருக்கு வரும்? இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு ஒரு சிலருக்கு ரியல் எஸ்டேட் துறையில் இருக்கக்கூடிய கன்னிராசி என்பவர்கள் அங்க அந்த இடத்தின் மூலமாக எந்த இடத்தெல்லாம் பிரச்சனையாக இருக்கிறதோ அந்த இடத்தில் நீங்க போய் உங்களுடைய தலையிட்டால், உங்களுடைய இதால், உங்கள் பேச்சு திறமையால் அந்த பிரச்சனைகளை சால்வ் செய்து அதை சரி செய்து அதன் மூலமாக லாபத்தை அனுபவிக்கக்கூடிய தன்மை இப்போ உங்களுக்கு நிச்சயமாக உண்டு.
விற்காத நிலங்கள், பிரச்சனைக்குரிய நிலங்கள் உங்கள் தலையீட்டால், உங்களுடைய முயற்சியால் அது சக்சஸ் கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த கன்னிக்கு நிச்சயமாக அமையும். இந்த செவ்வாய் பகவான் பார்த்தீங்கன்னா தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதாவது சித்திரை நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ அப்படின்னா 13/9/2025 22/9/2025 வரை தன்னுடைய சொந்த நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அப்போ செவ்வாய் அப்போ வந்து சொந்த நட்சத்திரத்தில் இருக்கும்போது அது ஒரு பலப்படுகிறதுன்னு அர்த்தம். அப்போ என்ன ஆகும்? ஒரு ஆக்ரோஷம், ஒரு வீரம், விவேகம் அப்படிங்கிறது கண்டிப்பாக உண்டு. விளையாட்டுத்துறையில் இருக்கின்றவர்கள் ஜொலிக்கக்கூடிய ஒரு காலகட்டம், ஆக்ரோஷமான காலகட்டம். உடற்பயிற்சி சம்பந்தப்பட்ட அந்த ஹெல்த்தை நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்கின்றவர்கள், தசை நாடுகள், அதாவது பிடிப்பு அப்படின்னு சொல்லுவோம் பார்த்தீங்களா, ஸோ இதெல்லாமே சூப்பராக இருக்கக்கூடிய தன்மை. யாருக்காவது சர்ஜரி சம்பந்தப்பட்டதான் அதை சரி செய்து கொண்டு தெம்பாகக்கூடிய வாய்ப்புகள், சந்தர்ப்பங்களை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம். முயற்சிகள் நன்றாக இருக்கும், சாதிக்கலாம் அப்படிங்கிற தன்மை இருக்கும். திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்பு பெற்றுத்தரும். திடீர் அதிர்ஷ்டம் அப்படிங்கிறது நிச்சயமாக உண்டு இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா ராகுவோட நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். அதாவது சுவாதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். எப்போ அப்படின்னா 23/9/2025 12/10/2025 வரை. ராகு அப்படின்னாலே பாம்பு. அப்போ பாம்பினுடைய அந்த அந்த ராகு அப்போ அலைச்சல் திருச்சலை கொடுக்கும், கண்டிப்பாக கொடுக்கும். டெம்ப்ட் ஆகக்கூடாது. இந்த காலகட்டத்தில் தான் கவனமாக இருக்கணும். செவ்வாய் 8ஆம் அதிபதி, அவன் குடும்பஸ்தானத்தில் இருக்கார். ராகு 6ஆம் இடத்துல இருக்கு. 6 8 2 கனெக்ட் ஆகுது. அப்போ என்னென்ன தனம், பணத்தை கையாளுவதில் கவனமாக இருக்கணும். வாக்கை பிரயோகிப்பதில் கவனமாக இருக்கணும். குடும்பத்தில் மூன்றாம் நபர்களின் குறுக்கீடு உள்ளே வராமல் பார்த்து கொள்வது நல்லது. இந்த காலகட்டத்தில் ராகு பிரம்மாண்டமாக கடனை ஏற்படுத்துவதற்கும் வாய்ப்புகள் இருக்கு. அப்ப கடன் தன்னுடைய கெப்பாசிட்டிக்கு மேலே போகக்கூடாதுங்கிறத ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். இந்த வம்பு வழக்கு கோர்ட்டு கேஸ் விஷயம் அந்த காலகட்டம், இந்த ராகு செயல்படக்கூடிய இந்த காலகட்டம் போகக்கூடாது. எதிர்ப்புகள் பலமாக இருக்கும் அப்படிங்கிறத அமைப்பு. நீங்க என்னதான் நல்லது சொன்னாலும் எதையாவது ஒரு குற்றத்தை சொல்லக்கூடிய அமைப்பு இருக்கு. ஸோ இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கவனம், கொஞ்சம் எச்சரிக்கையோட இந்த கன்னிராசி என்பர்கள் இருக்கணும். ஆனால் இந்த பீரியடில் யாராவது வெளிநாடு, வெளியூர், வெளி மாநிலம் இந்த மாதிரி டிராவல் செய்வது, அந்த வெளி மாநிலம் வெளிநாட்டினுடைய ஒரு கனெக்டிவிட்டி ஏற்படுத்துவது சிறப்பு, கண்டிப்பாக ஏற்படுத்தும்.
அடுத்து பார்த்தீங்கன்னா அந்த செவ்வாய் பகவான் விசாக நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். விசாகம் அப்படின்னா குருவின் நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார். 13/10/2025 27/10/2025 வரை. ஸோ இந்த காலகட்டம் குரு செவ்வாயை பார்க்கிறார். குரு மங்கள யோகம் இருக்கிறது. நல்ல நல்ல விஷயங்கள், நன்மை தரக்கூடிய நல்ல விஷயங்கள் நடக்கும். திருமணம் சார்ந்த சுப காரியங்கள், ஏன்னா குரு ஏழாம் அதிபதி, சுப விஷயங்கள் உங்களுக்கோ உங்கள் குடும்ப உறுப்பினர்களுக்கோ நடக்கும். மங்களகரமான விஷயங்கள் நடக்கும். நல்ல விஷயங்கள், மனதுக்கு பிடித்த, இதுவரைக்கும் நடக்கலேன்னு சொல்லக்கூடிய சில இன்ப அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய விஷயமாக இருந்தாலும், அதாவது ஒரு இன்ப அதிர்ச்சிங்கும் போது ஒரு சந்தோஷம் தானே, நடக்கவே இல்லை, நான் ஒரு 3 வருஷமாக ட்ரை பண்ணேன், நடக்கலை, நடந்துருச்சு, சூப்பர் தானே, ஹாப்பி தானே. ஸோ அந்த மாதிரியான ஒரு இன்ப நல்ல அதிர்ச்சியை கொடுக்கக்கூடிய, அதனால் மனதில் சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு இந்த காலகட்டம் நிச்சயமாக ஏற்படுத்தும். கணவன் மனைவிக்கு நல்ல வேலை கிடைக்கக்கூடிய அமைப்பு, கணவன் மனைவிக்குள்ள ஒரு ஒற்றுமை கிடைக்கக்கூடிய அமைப்பு, தொழிலில் சேஞ்சஸ் பண்ணக்கூடிய அமைப்பு, தொழிலில் ஒரு சேஞ்சஸ், ஒரு நல்ல சேஞ்சஸ் பண்ணக்கூடிய, அடிஷ்னலாக எடுத்து எதையாவது செய்யக்கூடிய தன்மை, அதுவும் புத்தியை அறிவை வச்சு செய்யக்கூடிய கன்சல்டன்சி, இந்த மாதிரி விஷயங்கள், சொல்லிக் கொடுத்தல், போதனைகளை செய்வது, நிர்வகித்தல், கல்வி நிலையங்கள் சார்ந்த விஷயங்கள், மற்றவர்களுக்கு போதனை செய்வது, சட்டம், நிதித்துறை, நீதித்துறையை கையாளுவது, ஸோ இதெல்லாமே இந்த காலகட்டம் சூப்பராக இருக்க போகுது இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு. ஏன்னா செவ்வாயும் குருவும் நண்பர்கள், குரு மங்கள யோகம் இருக்கு. அப்போ நல்ல தன்மைகளை, பெரிய மனிதர்களின் தொடர்புகளை, குரு சார்ந்த விஷயங்களில், ஆன்மீகம் சார்ந்த விஷயத்தில் நல்லது நடக்கக்கூடிய, கோயில் திருப்பணிகளை ஈடுபடுத்தக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக இந்த 35 நாட்கள் கன்னிக்கு அமையும் என்று சொன்னால் அது மிகையாகாது. ஒரு துல்லிய பலன் வேணும். உங்க ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, என்ன ஆதிபத்தியம் பெற்றிருக்கு, என்ன டிகிரியில் இருக்கு, இப்ப நடப்பு கோச்சாரத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, இப்போ நடப்பு தசாநாதன், புத்திநாதன், அந்தர்நாதன், சூட்சமநாதன் எப்படி இருக்கு என்பதை பொறுத்து நீங்கள் கேட்கக்கூடிய எந்த கேள்வியாக இருந்தாலும் சரி, அதாவது சொந்த தொழில் செய்வேனா அல்லது வேலைக்கு போகக்கூடிய கொடுப்பினை, இதில் எது நமக்கு இருக்கிறது? அப்படி சொந்த தொழில் செய்யக்கூடிய கொடுப்பினை இருந்தால் எப்போ நம்ம சொந்த தொழிலை ஆரம்பிக்கலாம்? கவர்மெண்ட் ஜாப் கிடைக்கக்கூடிய கொடுப்பினை இருக்கா, அதற்கான முயற்சி நம்ம எடுக்கலாமா?
திருமணம் தடைப்பட்டு கொண்டே இருக்கிறது, எப்போதான் நமக்கு திருமணம் நடக்கும், எப்போ நமக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும், எப்போதான் எனக்கு ப்ரொமோஷன் கிடைக்கும், எப்போ நான் வீடு கட்டுவேன், இது போன்ற கேள்விகளுக்கு துல்லியமான பதிலை நம்மால் கூற முடியும். ஒரு பர்சனல் கன்சல்டேஷன் எடுத்துக்கணும், ஒரு சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பப்படக்கூடிய அன்பர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு நேரடியாகவோ அல்லது ஆன்லைன் மூலியமாகவோ கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நம்முடைய அலுவலகம் கோயம்புத்தூரில் அமைந்துள்ளது. அதாவது கோயம்புத்தூரிலிருந்து மேட்டுப்பாளையம் செல்லும் வழியில் வெள்ளக்கிணர் பிரிவுக்கு அருகில் அன்னபூர்ணா ஹோட்டலுக்கு அருகில் அமைந்துள்ளது. பிரியர் அப்பாயின்மெண்ட் வாங்கிட்டு நேரடியாக கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது. மீண்டும் ஒரு நல்ல பதிவில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அஸ்ட்ராலஜர் டாக்டர் சதீஷ்.